ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு.
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு.
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம், யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும்?
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு.
நான் ஆண்டவரிடம் ஒரு விண்ணப்பம் செய்தேன், அதையே நான் நாடித் தேடுவேன். ஆண்டவரின் இல்லத்தில் என் வாழ்நாள் எல்லாம் நான் குடியிருக்க வேண்டும். ஆண்டவரின் அழகை நான் காண வேண்டும். அவரது கோவிலில் அவரது திருவுளத்தை கண்டறிய வேண்டும்.
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு.
வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலனை காண்பேன் என்று நான் இன்னும் நம்புகின்றேன். நெஞ்சே, ஆண்டவருக்காக காத்திரு, மன உறுதிகொள், உன் உள்ளம் வலிமை பெறட்டும், ஆண்டவருக்காக காத்திரு.
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு.
அன்பிற்கினிய MADHA TV அன்பு நேயர்களே, உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த தினம் ஒரு திருப்பாடல் என்கிற நற்செய்தி பகிர்வின் வழியாக சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களுக்கு வணக்கமும் வாழ்த்துக்களும். அன்புக்குரியவர்களே, இன்றைய இந்த அருமையான நற்செய்தி பகிர்விற்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திருப்பாடல் எண் இருபத்து ஏழு. இந்த திருப்பாடலினுடைய பல்லவியாக நாம் வாசிக்க இருப்பது, ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. கடவுள்தாமே என்னுடைய வாழ்விற்கு ஒளியாக இருக்கிறார். என்னுடைய சிந்தனைகளுக்கு, என்னுடைய எண்ணங்களுக்கு அவரே வெளிச்சமாக இருக்கிறார். அவர் ஒருவரால் மட்டுமே எனக்கு மீட்பை கொடுக்க முடியும் என்று இன்றைய பல்லவி நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றது. அன்புக்குரியவர்களே, நான் ஏன் மற்றவருக்கு அஞ்ச வேண்டும், நான் நேசிக்கின்ற கடவுள் என்னோடு இருக்கின்ற பொழுது என்று இன்றைய திருப்பாடல் வரிகள் நமக்கு துவங்குகின்றது. இந்த உலகத்திலே நாம் பார்க்கிற பொழுது இந்த மனித வாழ்க்கையிலே பலவற்றை கண்டு நாம் அச்சம் அடைகிறோம், பயம் அடைகிறோம் என்று திருவிவிலியம் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றது. எப்பொழுதெல்லாம் இந்த அச்சத்தை, பயத்தை நாம் அடைகிறோம் என்று சொன்னால், இறைவன் நம் ஒவ்வொருவரையும் அன்பு செய்கிறார், நூறு சதவீதம் அன்பு செய்கிறார். இதைத்தான் விவிலியம் நமக்கு சொல்லுகிறது. ஆண்டவர் இயேசு இந்த மண்ணுலகிலே வந்த பொழுது கடவுள் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்பு செய்கிறார் என்கிற இந்த உன்னதமான பரிசுத்தமான நற்செய்தியை நாம் உணர்ந்து கொள்ளவே ஆண்டவர் இயேசு இந்த மண்ணுலகிலே மகனாக, கடவுளுடைய மகனாக பிறந்தார். ஆக கடவுளுடைய இந்த அன்பை நாம் உணராத பொழுது, கடவுள் என்னை அன்பு செய்கிறார் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள மறுக்கின்ற பொழுது நம் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு அச்சம் வருகின்றது, பயம் வருகின்றது. இரண்டாவதாக பார்க்கிற பொழுது கடவுள் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறார். ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றார், உங்களை ஒருவர் துன்பப்படுத்துகின்ற பொழுது நீங்கள் அவர்களை மன்னியுங்கள் என்று சொல்லுகிறார். உங்களுக்கு எதிராக அவர்கள் குற்றங்களை செய்து உங்களை வேதனைப்படுத்துகின்ற பொழுது நீங்கள் அவர்களை மன்னியுங்கள் என்று சொல்லுகின்றார். ஆக இறைவன் நாம் ஒவ்வொருவரையும் மன்னிப்பதைப் போல நாமும் ஒருவர் மற்றவரை மன்னிக்க வேண்டும். இந்த மன்னிப்பு என்கிற உயர்ந்த இந்த குணத்தை அல்லது இந்த கடவுளின் குணத்தை நாம் வாழ மறுக்கின்ற பொழுது, அல்லது கடவுள் என்னை மன்னிக்கிறார் என்பதை நாம் உணர மறுக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே அச்சம் வருகிறது, பயம் வருகிறது. குற்ற உணர்வின் நிமித்தமாக இந்த பயத்தால் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மூன்றாவதாக பார்க்கின்ற பொழுது கடவுள் எப்பொழுதுமே நம்மோடு இருக்கிறார். இந்த உலகத்தை பார்க்கிற பொழுது கடவுள் ஒன்றுமில்லாமையிலிருந்து நம்மை படைத்தார், இந்த உலகத்தை படைத்தார். அப்படிப்பட்ட அந்த கடவுள் படைப்பு முடிந்ததும், சரி படைப்பு முடிந்து விட்டது, இனி நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லி நம்மை தன்னந்தனியாக விட்டு விடவில்லை. மாறாக இந்த உலகம் முடியும் வரை நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொன்னார். உங்களை ஒருபோதும் திக்கற்றவர்களாக விடமாட்டேன் என்று சொன்ன அந்த கடவுள் ஒவ்வொரு நொடி பொழுதும் திருவருட் சாதனங்களின் வழியாக அருள் வாழ்வை அள்ளி கொடுத்து அரவணைக்கிற தெய்வமாக அவர் இருக்கின்றார் என்பதை நாம் உணர மறுக்கின்ற பொழுது, கடவுள் என்னோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார், என்னோடு அவர் கரம் பிடித்து நடந்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் மறக்கின்ற பொழுது நமக்கு அச்சம் வருகிறது, பயம் வருகின்றது. அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியிலே இதைத்தான் இந்த திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகிறார். நான் கடவுளிடத்திலே விண்ணப்பம் செய்தேன், கடவுள் அவர் எனக்கு அருள் புரிவார். ஆக கடவுளிடத்திலே நாம் தொடர்ந்து இந்த விண்ணப்பங்களை கொடுத்து கொண்டே இருக்கிற பொழுது அந்த கடவுள் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்பவராக இருக்கிறார். எனவேதான் ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார், கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும், தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள் என்று சொல்லுகிறார். அது எப்பொழுது கிடைக்கும், எப்பொழுது அதை நாம் பெற்றுக்கொள்வோம் என்று சொன்னால் அது கடவுளுடைய திருவுளத்தை பொறுத்தது. கடவுளுடைய திருவுளத்திற்கு முழுமையாக நம்மை நாம் அர்ப்பணிக்கின்ற பொழுது அந்த உதவியை, அந்த விண்ணப்பத்திற்கு உரித்தான இறை நன்மைகளை இறைவன் உரிய நேரத்தில் நமக்கு கொடுப்பார். இதுதான் நம்முடைய உயர்ந்த நம்பிக்கையாக இருக்க வேண்டும். இதைத்தான் இந்த திருப்பாடல் ஆசிரியர் மீண்டுமாக சொல்லுகிறார். அவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. அந்த மீட்பை கொடுக்க வல்ல, ஒளியை காட்டவல்ல அந்த தெய்வத்தை உங்களுடைய வாழ்விலே முதன்மைப்படுத்துங்கள். அவர் ஒருவரை நீங்கள் பற்றி கொள்ளுங்கள். இந்த உலக செல்வங்கள் இந்த உலகத்திலே நாம் உயிரோடு இருக்கின்ற வரைதான் உதவி செய்யும். ஆனால் கடவுளுடைய ஆசீர்வாதம் என்பது, கடவுளுடைய ஒளி என்பது, கடவுளுடைய மீட்பு என்பது அந்த வானக வீட்டை நாம் அடையும் வரை அது நமக்கு உதவி செய்யும். எனவே கடவுளை ஒளியாக கொண்டு, கடவுளை மீட்பாக கொண்டு எல்லா நிலைகளிலும் அவரை நாம் பற்றி கொண்டு வாழ நாம் தொடர்ந்து கடவுளிடத்திலே வரம் கேட்போம். வல்ல இறைவன், நல்ல தெய்வம் நமக்கு அருள் புரிவாராக.
மன்றாடுவோம். நேற்றும் இன்றும் என்றும் எங்களை ஆசிர்வதிக்கிற வழிநடத்துகிற அன்பான வானகத் தந்தையே இறைவா, இதோ இந்த வேளையிலே உமக்கு நாங்கள் ஆராதனை புரிந்து நன்றி செலுத்துகிறோம். அன்பு தெய்வமே, இன்றைய இந்த திருப்பாடல் ஆசிரியரின் வழியாக நீர் எங்கள் ஒவ்வொருவரோடும் பேசியிருக்கிறீர். இதோ நாங்கள் கேட்ட இந்த வார்த்தைகளை, சிந்தனைகளை எங்களுடைய செவிகளுக்குள்ளாக கொண்டு சென்று எங்களுடைய உள்ளத்திலே நிறுத்தி அவைகளை நாங்கள் ஆழ்ந்து சிந்தித்து இந்த வார்த்தைகள் எங்களுக்கு கொடுக்கிற அந்த அழைப்பிற்கு ஏற்ப உம்மை மட்டுமே நாங்கள் ஒளியாகவும் நீர் மட்டுமே எங்களுக்கு மீட்பை கொடுக்கின்றவராக இருப்பவர் என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டும் வாழ எங்களுக்கு நீர் அருள் புரியும். அன்பு ஆண்டவரே, எங்களுக்கு துணையென்று எதுவும் கிடையாது சுவாமி. நீர் ஒருவரே உண்மையான இறைவன், நீர் ஒருவரே உண்மையான தெய்வம் என்பதை உணர்ந்தவர்களாக எங்கள் தேவைகளை, எங்கள் மன்றாட்டுக்களை, எங்களுடைய ஆசீர்வாதங்கள் அனைத்தையும் உம்மை கேட்டு நாங்கள் அர்ப்பணிக்கின்றோம். எங்கள் ஜெபம் கேட்டு எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து வழிநடத்தும். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமென்.